லூர்து அன்னை திருவிழா பவனி. பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் அன்னை மரியாள் பெர்னதத் என்ற பதினாலு வயது சிறுமிக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி முதல் ஜூலை பதினெட்டாம் தேதி வரை காட்சியளித்து ஜெபமாலை வாயிலாக உலகத்திற்கு ஜெபிக்க கூறின விழா உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்கர்களால் சிறப்பிக்கப்படுகிறது. பதினைந்து பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஊட்டி புனித மோட்சராக்கினி ஆலயத்தில் லூர்து அன்னை திருவிழா சிறப்பிக்கப்பட்டது. ஆலயத்தின் ஆன்மீக பங்குகுரு ஞானதாஸ் மற்றும் உதவி பங்குகுரு டினோ பிராங்க் மற்றும் டோம்னிக் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பின்னர் லூர்து அன்னையின் சுரூபத்துடன் பங்கு மக்கள் பவனியாக நசரத் கான்வென்ட் சென்று அங்குள்ள அன்னையின் கெபியில் குருக்களால் சிறப்பு திருவிழா ஆசீர் வழங்கப்பட்டது.
உன்னை மறவேன். கடல் நீரில் மிதந்தாலும். எப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசு ஆசீர் அருளப் பெற்றவர். புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும்.